அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு செய்தியோடு இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்றைய தினம் நாங்கள் பார்க்கவிருப்பது இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு வீடு பார்க்கின்ற செயற்பாடு எப்போது நிறைவடைய போகிறது, அதே சமயத்தில் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு சம்பந்தமான ஒரு செய்தியும், அதே நேரத்தில் இந்த மீளாய்வு சம்பந்தமான ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த மீளாய்வு ஒன்று இடம்பெறப் போவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த செய்திகளைத்தான் இன்றைய தினம் காணொலியில் பார்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் அது சம்பந்தமான விளக்கங்களை பெறுவதற்கும் நீங்கள் எல்லாருமே ஆவலோடு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்க்கும்போது தான் எல்லா விஷயங்களையும் தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்குள்ளே புதுசாக நீங்கள் இன்றைக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அந்தந்த செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அஸ்வெசும தொடர்பிலான எந்த செய்தி வந்தாலும் விரிவாகவும் விளக்கமாகவும் தருவது எமது சேனல். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக இந்த இரண்டாம் கட்டத்துக்காக வீடு பார்க்க வருகின்ற பணிகள் மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து அதனுடைய பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இப்போ பிப்ரவரி மாதமும் நிறைவடைய போகிறது. இன்றைய தினம் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. ஏற்கனவே ஒரு செய்தி வந்திருந்துச்சு, பிப்ரவரி மாதத்தோடு இந்த எண்ணீட்டு பணியாளர்கள் வீடு பார்க்கின்ற செயற்பாடை நிறைவு செய்ய போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்திருக்கிற செய்தியின் அடிப்படையில், அதாவது நிறைய பேரினுடைய முறைப்பாடுகள் என்ன அப்படின்னு சொன்னால், எங்களோட பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டாங்க, எங்களோட முன் வீட்டுக்கு வந்துட்டாங்க, எங்களோட சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு வந்துட்டாங்க, ஆனால் எங்களுக்கு வரலை. ஆனால் எங்களுக்கான அந்த எஸ்எம்எஸ் வந்திருக்கு, எங்களோட வீட்டுக்கு நாங்கள் பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் சகல ஆவணங்களையும் தயார் செய்து நாங்கள் வச்சிருக்கிறோம், ஆனால் எங்களோட வீட்டுக்கு இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முறைப்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, மே மாதம் வரைக்கும் இந்த இரண்டாம் கட்டத்துக்கான வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் நடைபெறப் போகிறது அப்படின்னு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. அதாவது இப்போது பிப்ரவரி, அதுக்கு பிறகு மார்ச், ஏப்ரல், மே, இன்னும் மூன்று மாத காலங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய விண்ணப்பங்கள் வந்திருக்கிறனால இந்த இரண்டாம் கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் வந்து இந்த வேலை நிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டதன் காரணமாகவும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், எல்லார வீட்டுக்கும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தனால குறிப்பிட்ட சில வீடுகளை மட்டுமே ஒரு நாளைக்கு பார்க்க முடியுமாக அதிகாரிகளால் இருக்கிறனால இப்போ வந்து இந்த காலப்பகுதியை நீடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெட்டு பணியாளர்கள் வீடுகளுக்கு வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் உங்களோட விவரங்களை கேட்டறிய போகிறாங்க. அதனால் நீங்கள் யாருமே கவலைப்பட தேவையில்ல, ஐயோ எங்கள் வீட்டுக்கு வரல, இன்னும் வரல, இன்னும் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்வருகின்ற மே மாதம் வரையிலும் இந்த எண்ணெட்டு பணிகள், வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் நடைபெற போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. அதனால் உங்களோட வீட்டுக்கு வருவாங்க, நீங்கள் அவசரப்பட தேவையில்லை. இந்த இரண்டாம் கட்டத்துக்காக வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் நிறைவடைந்ததன் பிறகு ஒரு பேர் பட்டியல் ஒன்று வெளியாகும். அந்த பேர் பட்டியலில் நீங்கள் அஸ்வெசும பெறத்துக்கு தகுதியான ஒருத்தரா தகுதி இல்லாத ஒருத்தரா அப்படிங்கிற விவரங்களை நம்ம என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். அதனால் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தகுதி பெற்றவராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான இரண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்து ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லித்தான் செய்தி வந்திருக்கு. அதாவது மே மாதத்தோடு இந்த எண்ணீட்டு பணிகள் நிறைவடைந்து ஜூன் மாதத்திலிருந்து இரண்டாம் கட்டத்துக்காக பதிவு செய்வது பதிவு செய்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுக்க ஆரம்பிக்கப்பட இருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் எனவே நீங்கள் குறிப்பாக இந்த ரெண்டாம் கட்டத்துக்கு பதிவு செஞ்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை பார்த்துட்டு நீங்கள் தகுதி உடைய ஆக்கள் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிகள் உங்களை கணிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவு ஜூன் மாதத்திலிருந்து கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வந்திருக்கு. அதனால் இரண்டாம் கட்ட கொடுப்பனவை நீங்கள் எல்லாருமே ஜூன் மாதத்தில் எதிர்பார்க்க முடியும். அடுத்தது இந்த மீளாய்வு சம்மந்தமாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. எப்போ இந்த மீளாய்வு நடக்கும், மீளாய்வுக்காக போட்டுட்டு மிச்ச நேரம் காத்துட்ருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த ஜூன் மாதம் அளவில் இந்த ரெண்டாம் கட்ட கொடுப்பனவு கொடுக்கப்படுறதுக்கு இடையில் சில நேரங்களில் ஒட்டுமொத்தமாக இந்த மீளாய்வை செய்கிறதுக்கு ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சில செய்திகள் அடிபடுகிறது. அதாவது அஸ்வெசும எடுக்கிறவங்களும் சரி, அதே நேரம் மனக்குறை போட்டவங்களும் சரி, அதே நேரம் மீளாய்வுக்கு விண்ணப்பித்தவங்களும் சரி, ஒட்டுமொத்தமாக அந்த மீளாய்வு பணிகளை செஞ்சு யார் அஸ்வெசும பெறதுக்கு தகுதியானவங்க, யார் அஸ்வெசும பெறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கான ஒரு திட்டம் ஒன்று வகுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் ஜூன் மாதம் அளவில் ஒட்டுமொத்தமான ஒரு மீளாய்வு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வெளியாகி இருக்கு. எனவே மீளாய்வுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு ஏதாவது செய்திகள் உங்களுக்கு வருமாக இருந்தால் நீங்கள் அதை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் காத்திருக்க முடியும். அதே நேரம் எங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட செய்திகள் வெளியாகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கணும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அஸ்வெசும தொடர்பிலான சகல விவரங்களையும் உடனுக்குடன் தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலோடு இணைந்திருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த முதலாம் கட்டம் தொடர்பிலும் இந்த மீளாய்வு தொடர்பிலும் வீடு பார்க்கின்ற செயற்பாடுகள் தொடர்பிலும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம்.